எப்படி இருக்குண்டு, ஃபுல்லாக மலை மலை கரடு பாருங்க, அப்படியே சரியான பாறை, ஒன்றுமே இல்லை, நல்லா கல்லுகளாக இருக்குது. இன்னொரு மூணு மைலு மூணு மைலில் வந்து ஜப்ரிஸ்கி பாயிண்ட் போயிடுவோம். டெத் வேலி, அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவில் டெத் வேலி, அந்த டிரைவ் தான் இப்போ போயிட்டுருக்கோம். ரோடு பாருங்கள் ஃப்ளாட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் பயங்கரமாக எலிவேஷன் ஏறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று லோயஸ்ட் சீ லெவல், சீ லெவல்லேருந்து அதாவது கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி ஆழத்தில் இருக்கிற பிளேஸு, அதுக்கும் நம்ம போக போகிறோம். அந்த ரெண்டு பிளேஸும் மஸ்ட் விசிட் பிளேஸு. அதுக்கப்புறம் டைம் இருந்தால் மற்ற பிளேசஸும் பார்த்துடலாம். ஸோ அதிகமாக சம்மர்லலாம் வந்தோம்னா இங்கே ரொம்ப கஷ்டங்க, பயங்கர ஹீட்டாக இருக்கும். மினிமம் நூற்றி இருபது டிகிரி நூற்றி இருபத்தஞ்சி டிகிரி இருக்குங்க. இங்கே தண்ணி கிண்ணி நெட்டு எதுவுமே பெருசாக எடுக்கிறது இல்லை. நீங்கள் மேப்ஸு டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லு. இல்லைன்னா வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு தனியாக ஆப்பும் வச்சுருக்காங்க எந்தெந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு. ஸோ நெட்டு மோஸ்ட்லி நெட்டு இருக்கிறது இல்லை எந்த நெட்ஒர்க்கும். பாருங்க இந்த சைடெல்லாம், my God.
In one mile, turn left onto Zabriskie Point Road.
ஓ, இதுதாங்க அந்த பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன் பார்க்குறது. இப்போ நீங்கள் இங்கே இங்கே லெஃப்ட் சைட்லலாம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, மணல் திட்டுங்க, இதுமோட பாயிண்ட் தான் அது. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு மைலில் பார்த்துடலாம், பார்க்கலாம். எல்லாம் மக்கள் நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க. முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கார் போச்சு. அல்டிமேட்டாக இருக்குங்க. பாருங்க ஃபுல்லாக நின்றுருக்கு காரு. நம்ம அங்கே தான் போகிறோம் போக போகிறோம். அங்கே முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, ஏகப்பட்ட கார் நின்றுருக்குது பாருங்க.
In a half mile, turn left.
அங்கேருந்து அப்படியே போய் அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அப்புறம் அடுத்த லொக்கேஷன் கிளம்பிடலாம். ஃபைனலி டெத் வேலியில் ஜப்ரிஸ்கி பாயிண்ட் வந்தாச்சு. போட்டிருக்கா பார்த்தீங்களா இங்கே
Turn left. Then you will arrive at your destination.
ஃபுல்லாமே. எங்கள் அங்கே லெஃப்ட் சைடு தான் நிறுத்தணும் போல்.
Now turn left onto Zabriskie Point Road.
ஆன் the வே எல்லாம் நிறைய பேர் இப்படி நிறுத்தியிருக்காங்க. நம்ம வந்து உள்ளே போயிடுவோம், இங்கே சைடில் வேண்டாம். ஓ, இங்கே இடம் இல்லையாட்டுக்குதுங்க பார்க்கிங்க்கு. My God.
Now turn right.